இவர் பெயர்தான் டோரோப். ரஷ்ய தேசத்துல வசித்து வராரு. இவரு நான் தான் இயேசு என்றும் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறந்து வளர்ந்து இப்போ மறுபடியும் தான் இந்த உலகத்துக்கு வந்திருப்பதாகவும் கூறிக்கொண்டிருக்காரு. இவர் தன்னை இயேசு என்று சொல்லிக்கொண்டு தன்னுடன் இருப்பவர்களையும் நம்ப வைத்துக் கொண்டிருக்காரு. இவர் ஒரு வேதத்தை இயற்றி அதற்கு the last testament என்று பெயர் வச்சிருக்காரு. அந்த வேதத்துல நாம என்ன உடை அணிவது, எப்படி இருக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறதாம். அதன்படி இந்த வேதத்தை வாசித்து அவரை வணங்கியிருந்தால் மட்டும்தான் கடைசி காலத்துல காப்பாற்றப்படுவீர்களாம், இல்லனா நரகத்துக்கு போவீர்கள் என்று அங்குள்ள மக்களுக்கு அவர் சொல்லியிருக்காரு. இவர் ரஷ்யாவில் தனக்கென்று சொந்தமாக ஒரு நாட்டையே உருவாக்கி அவருடன் ஆயிரம் கணக்கான மக்களும், அதாவது விசுவாசிகளாக ஊழியர்களாகவும் இருக்காங்க. அங்க இருக்க மக்களும் அவர்தான் இயேசு என்று நம்பிக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவர் ஆறுநூறு ஏக்கர் மலையை இவருக்கு நன்கொடையா கொடுத்திருக்காரு. அந்த இடத்துலதான் இவர் ஆலயம் கட்டி கொண்டிருக்காரு. இவர் பிறந்த தேதியை தான் மக்கள் எல்லாரும் கிறிஸ்துமஸ் ஆகவும் கொண்டாடுறாங்களாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பைபிள்ல தான் அப்பவே சொல்லியிருக்கேன் உண்மையான கிறிஸ்து எப்போ எப்படி வருவாருன்னு. மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி மூன்றுல பார்த்தோம்னா, இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள் என்று சொல்லி இருக்கே. யார் உண்மையான கிறிஸ்து என்று அறிந்து கொள்ள வேதத்தை ஆவியில் நிறைந்து வாசியுங்கள். ஆவியானவரின் துணையோடு அதன் அர்த்தத்தையும் விளக்கத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். யாராலையும் ஏமாற்றப்படாமல் இருப்பீர்கள். இப்படி வரும் கள்ள கிறிஸ்துகளுக்காக ஜெபியுங்கள். அவர்களால் மற்றவர்கள் வஞ்சிக்கப்படாமல் இருக்க வேதத்தின்படி உதவி செய்யுங்கள். மாரநாதா, சீக்கிரம் வாரும்.